என் தங்கப்பிள்ளையே, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி நாளான நாளைய தினம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள் உன் வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும். அந்த பொருளை நீ கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது. அது என்ன பொருள், அதை கொண்டு வந்து நீ எங்கே வைக்க வேண்டும் என்கின்ற விபரத்தை உனக்கு சொல்லிவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே உனக்கான வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷத்தை உனக்கு மகிழ்ச்சியோடு கொடுக்கின்ற இந்த வராகி எப்பொழுதுமே உன்னை மகிழ்ச்சி கொண்டு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உண்மைகளாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ சரியாக உன் மகிழ்ச்சியை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருவதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இந்த தாயானவளினுடைய அன்பும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக பெற்று கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துவிட்டது. இன்றோடு உன் கஷ்டங்கள் உனக்கு தீர வேண்டும் என்று நினைப்பதை விட இனி உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்திட வேண்டும் என்றுதான் நான் யோசிக்கிறேன். என்னவானாலும் ஏதுவானாலும் உனக்கே உனக்கென நான் கொடுக்கும் எல்லாவற்றிலும் என் பிள்ளை நீ சரியாக உனக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கட்டும். இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லித்தர வேண்டும். இன்றோடு உன்னுடைய கஷ்டங்களோ வேதனைகளோ உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் செல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது என் பிள்ளையை. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு மாதமும் தொடங்கும் பொழுது அந்த நாளில் தெய்வம் உனக்கு கொடுத்த வாக்கு என்னவென்று நீ நினைவில் வைத்திருந்தாயானால் நிச்சயமாக என்ன நடக்கப் போகிறது என்பதும் உனக்கு தெரிந்துவிடும். உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் இனி என்னவெல்லாம் நடக்கும் என்பதும் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இந்த வராகி நான் இருந்து ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நடத்தும் நேரம் எல்லாவற்றிலும் இருந்து நீ சர்வ நிச்சயமாக மீண்டு வந்து விடத்தான் வேண்டும். உனக்கு வேண்டியதையெல்லாம் வேண்டியபடி உனக்கான மகிழ்ச்சியை நீ தேடி பெற்றுக்கொள்ளும் அத்தனை தருணங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடையதாக மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும்.
என்னாலும் இந்த வராகி உன்னோடு பேச துடிக்கின்ற நேரத்திற்கு, நான் உனக்காக ஒதுக்குகின்ற இந்த நேரத்திற்கு முக்கியமான காரணமே என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தான் விரும்பியதை எல்லாம் பெற வேண்டும் என்பதை மட்டுமல்ல, தன்னிடம் இருக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான். தனக்கு கிடைத்த எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை தொலைத்துவிடக் கூடாது என்பதற்காகவும் தான் இந்த தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தவறான பாதையில் அழைத்துச் சென்றிடவும், உனக்கு தவறான விஷயங்களைச் சொல்லி உன் மனதை காயப்படுத்திடவும் எத்தனையோ விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கிறது. அப்படி ஒரு விஷயம் நடந்து விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கும் பொருட்டு எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களையும் நடத்திவிட நான் உறுதியாக எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த மாற்றம் உன் வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு வலிமைப்படுத்தி கொடுக்கத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கத்தான். நீ தொலைத்தது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் பொழுது இருப்பதை விட்டுவிட்டு அதை பெற நினைக்க கூடாதல்லவா? ஏற்கனவே ஒரு முறை பட்டது உனக்கு போதாதா? மீண்டும் ஒரு முறை அதே கஷ்டத்திற்குள் சிக்கிவிட என் பிள்ளை நீ எண்ணுகிறாயா? இனி இந்த நேரம் நாமாக இருந்து இந்த வாழ்க்கையில் எதை அணைய நினைத்தாலும் அது நமக்கு கிடைக்கும் என்பதனை நாம் உணரத்தான் வேண்டுமல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிடாது. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் மாறும். அந்த மாற்றங்கள் உன்னால் நம்பவே முடியாத மிகப்பெரிய அதிசயங்களை உனக்கு கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஓர் வெற்றியை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். என்னாலுமே இந்த வராகி உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்களை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே கிடைத்துவிடும். உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்கின்ற ஒரு மனநிலைக்கு நிச்சயமாக நீ வந்து விடுவாய். எவ்வளவோ சூழ்நிலைகள் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுக்காமல் காயப்படுத்தி இருந்தாலும் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே நிலையான வெற்றி கிடைக்கும்படி சரியானவை உன்னை தேடி வரத்தான் தொடங்கும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமும் தீர்ந்து போகும் காலம், உனக்கு வேண்டியது எல்லாமும் நிலையாக கிடைக்க வேண்டிய காலம். இத்தனை நாளுமே என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் யோசித்து இனி உன்னுடைய மனதை நீ கலக்கமடையச் செய்வதை விட இனி நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ நிலையானதாக மாற்றிவிட தயாராக இரு. சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, எந்த நேரம் நான் இருக்கும் பொழுதும் சரி, நீ எல்லாவற்றிலும் நீ விரும்பிய வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எந்த நேரமும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நம்முடைய துன்பங்களை தீர்க்கும் ஒரு வழி நமக்கு கிடைக்கிறது என்றால் அந்த வழியை நாம் நிச்சயமாக பின்பற்றி அதிலிருந்து நமக்கான வெற்றியை நாம் உறுதியாக பெற்றிட வேண்டும் அல்லவா? என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது, இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் உனக்கு என்ன கொடுத்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை எண்ணி எண்ணி பதறியதை விடுத்து இனிமேல் நடக்கும் ஒவ்வொன்றும் நமக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? தெளிவில்லாமல் நாம் எதையுமே இழந்துவிடக்கூடாது. புரிதல் இல்லாமல் இந்த வாழ்க்கையின் எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் விட்டுவிடக்கூடாது. உனக்கு நிலையானது எல்லாமும் சரியானபடி மிகச் சரியான வெற்றியை கொடுத்தே தீரும் என்றும் என் பிள்ளை விரும்பியது போல நீ ஆசைப்படுகின்ற வாழ்க்கையையும் உன் கைகளில் ஒப்படைத்தே தீரும். முன்பிருந்தது விட இப்பொழுது உனக்குள் நல்ல மாற்றங்கள் தெரிகின்றது. முன்பெல்லாம் நீ செய்ததை விட இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களும் அற்புதங்களும் நடப்பதை கண்கூடாக காண முடிகின்றது. உன்னுடைய மனது எதையுமே ஏற்றுக்கொள்ள துணிந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தாலும் பரவாயில்லை, நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற பக்குவத்தையும் உனக்கு கொடுத்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க துணிந்து விட்ட பிறகு நீ எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிடக்கூடாது என்பதனை மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு தரக்கூடிய வெற்றியை நீ உணர்ந்து விட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் மிகச் சரியான வெற்றிகளை கிடைக்க பெறுவதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்வாய். எத்தனையோ விஷயங்கள் உனக்குள்ளிருந்து உனக்கு மிகுதியான மகிழ்ச்சியை கொடுக்காமல் போனாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தனிமையை நினைத்து நீ ஒருபோதும் வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை நம்பு. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
இத்தோடு உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நான் கடந்து உன்னை நல்லபடியாக நம்பிக்கையோடு வாழ வைக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் அத்தனையிலும் இருந்தும் நீ பெறக்கூடிய மாற்றத்தை சர்வ நிச்சயமாக தெளிவோடு பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியின் அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் எதுவுமே ஈடு இணை என்று இல்லை. இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு கிடைக்காமல் போனதும் இல்லை. நல்லதே நடக்கும் என்பதனை நீ நம்பும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நீ சரியாக பெற்றிடுவாய். இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும். நீ எப்படிப்பட்ட இடங்களிலும் நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, இன்று இரவோடு ஏகாதசி திதியானது ஆரம்பிக்கிறது. அப்படியானால் துளசி இலை உன் வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும். உன் வீட்டு பூஜை அறையில் துளசி இலையில் தண்ணீரில் ஒரு சொம்பு நீரில் துளசி இலையை போட்டு வைத்துவிடு. நாளைய விடியலில் கண் விழிக்கும் பொழுது இந்த நீரை முதலில் பருகு. நிச்சயமாக என் பிள்ளை, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய மனதிலும் சரி உன்னுடைய உடலிலும் சரி நல்ல மாற்றங்களை கண்டு கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்ற கேள்விகளுக்கெல்லாம் உனக்கே பதில் கிடைக்கும். நாம் எதையெல்லாம் தேடுகிறோம், இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் நாம் உணர நினைக்கிறோம், இனி நம் வாழ்க்கை என்னவாக மாறப்போகிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் இந்த தருணத்தை எப்பொழுதுமே விட்டுவிடாதபடிக்கு உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான நம்பிக்கையும் என்றும் உன்னை தேடி பெற வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியானால் உன் வீட்டிற்குள் வர வேண்டியது துளசி இலை. துளசி இலையினுடைய மகிமையை நான் சொல்லும் பொழுது விளையாட்டாக நினைக்கலாம். ஆனால் அது எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த இலை. நாளைய தினம் புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி நாள், கடைசி வெள்ளிக்கிழமை என்பதனால் அந்த நாளில் நீ தெய்வத்திற்கு உகந்த ஒரு பொருளை உன் வீட்டில் கொண்டு வந்து வைத்திருக்கும் பொழுது தெய்வங்களினுடைய அருள் உனக்கு ஒட்டுமொத்தமாக கிடைக்கப் பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்லதை நடத்தி உனக்கு இந்த வாழ்க்கையின் அற்புதங்களை நடத்தி இனி என்னவெல்லாம் உனக்கு நடக்கும் என்பதனை புரிய வைக்க இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நொடிகளை ஒரு பொழுதும் நீ வீணடித்து விடாதே. சந்தோஷம் என்பது உனக்கு எப்பொழுதுமே நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டி நிற்கின்ற மகிழ்ச்சி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைத்தே தீரும். அத்தனை விஷயங்களிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் இருக்கிறேன். உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன். இனி இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உனக்கு உணர்ந்து அதை நான் கொடுக்க நினைக்கிறேன் எனும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? நடந்து முடிந்த விஷயங்களோடு என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கின்றேன். உன் தாயின் அன்போடு எல்லாமும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நம்பு. நான் நினைக்கும் பொழுது இனி உனக்கு எல்லா விஷயங்களும் தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. உன் முன்னால் நான் நிற்கிறேன். இனி உனக்கென்று இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்கின்றேன். நீ கடந்து வந்ததை எல்லாம் நினைத்து வருத்தம் கொள்ளாமல் இருந்தாலே போதும். நீயே உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி விடுவாய். பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீ நிச்சயமாக முழுமையாக நடத்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரமும் நமக்கு என்ன வேண்டுமோ அதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ளும் நேரம் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கும். என் பிள்ளையினுடைய அன்பு நிச்சயமாக இந்த தாய்க்கு வேண்டுமல்லவா? அப்படியானால் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ மனநிறைவோடு தான் பெற்றுக்கொள்வாய். வராகி சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கு மாற்றத்தின் உச்சம் என்னவென்று தெரியும். இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மைகளை நடத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வராகியினுடைய அன்பு பிள்ளையாக நீ எப்பொழுதுமே வலம் வந்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
இந்த நிலை கடந்து அடுத்த நிலைகளை உன் வாழ்க்கையில் உணர்ந்து என்னாலும் என் பிள்ளை பெற்ற சந்தோஷத்தை மீட்டெடுக்க நான் வருவேன். நீ இழந்ததையெல்லாம் நான் உன்னிடத்தில் கொடுப்பேன். இனி எதையும் உன்னை நான் இழக்க அனுமதிக்க மாட்டேன். இன்றோடு உன் துன்பங்களுக்கு நான் முடிவு கட்டுவதோடு மட்டுமல்லாமல் இனி எந்த புதிய துன்பங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சென்று விடாமல் இருக்க நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் வருகிறேன் உன்னோடு உனக்காக. எப்பொழுதும் நான் இருக்கிறேன் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒப்படைக்க. இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி தவிக்காதே. உன்னை எப்பொழுதுமே நான் முழுமனதோடு உணர்ந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் சரி செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.